ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ அது இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழு பலன்களும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலில் இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் வந்து ஆன்லைனில் சுட சுட உங்கள் மொபைல் தேடி தினசரி ராசி பலன்களுடைய வீடியோக்கள் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. நோட்டிஃபிகேஷன்கள் வரும். அதன் மூலமாக நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத, ராசி பலன்கள் என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 5ஆம் நாள் இன்றைய தினம். யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்று தினம் 11ஆம் இடம் வலுவாக இருக்குங்க. 11ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சூரியன், புதன், ராகு ஆகிய 3 கிரகங்கள் ஒன்றாக 11ஆம் இடத்துல இணைந்து காணப்படுதுங்க. இது ஒரு அதிர்ஷ்டகரமான அமைப்புங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளுங்க. எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலுங்க நீங்க சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். அந்த மாதிரியான ஜெயிக்கக்கூடிய நாளில் நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. சும்மாவே இருக்கக்கூடாது. இன்னைக்கு செலவு செய்யறதுல தாராளமாக இருப்பீங்க. ஆனா அந்த செலவுகள் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் நல்ல செய்திகள் உங்களுக்கு மனதிற்கு இனிமை தரக்கூடிய வகையில வந்து சேரும். பண வரவுகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த தினம் உங்களுக்கு வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கிறதுனால இன்னைக்கு உற்சாகமாக இருப்பீங்க. நாள் முழுக்க நிறைய வெற்றிகளை பெற்று பண வரவுகளும் கைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகத்தை பெறுவதனால இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை ரொம்ப அமைதியாக இருக்கும். மகிழ்ச்சியாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை வந்து செலவிட முடியுங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால அது உங்களுக்கு காரிய வெற்றிகளுக்கு ஒரு காரணமாக அமையும். மகிழ்ச்சியான ஒரு நல்ல உத்தியோக முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வுகள் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. தொழில் வளர்ச்சிக்கு உங்களுக்கு என்ன மூலதனம் வேண்டுமோ அந்த மாதிரியான மூலதனங்கள்லாம் உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய வகையில உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய மூலதனம் மூலமாக தொழில் வாழ்க்கையை நீங்கள் எதிர்காலத்தில் மிகச்சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வேகமாக உங்கள் பணிகளை துரிதமாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய பணிகள் அழகாக மாறும், துரிதமாக மாறும். அதனால உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குங்க.
புதிய காரியங்கள் நிறைய இன்னைக்கு முயற்சித்து பார்க்கலாங்க. உங்க மனசை உறுத்திட்டே இருக்கக்கூடிய நாட்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு சொல்யூஷனை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நிறைய விஷயங்களை நீங்க இன்ட்ரெஸ்டாக இன்னைக்கு கத்துக்குவீங்க. மேலும் ஆர்வமாக நிறைய விஷயங்களை நீங்க முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அது நல்ல உயர்வை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. நீங்கள் ஆசைப்பட்ட சில வித்தியாசமான பொருட்களை கூட இன்னைக்கு உங்களால் வாங்க முடியும். எனவே விருப்பப்பட்ட பொருட்களை வாங்குவது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை இன்னும் கூடுதலாக உருவாக்கி தருங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய யோகம் இருக்கிறது. விலையுயர்ந்த சில பொருட்களை, காஸ்ட்லியான பொருட்களை இன்னைக்கு வாங்குவீங்க. அதன் மூலமாக நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியில் கண்டிப்பாக திளைக்க முடியும். குடும்பத்துல அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு செய்து முடிப்பீங்க. அதனால எந்த வேலையும் பெண்டிங் இல்லைங்கிற ஒரு நிம்மதியான ஒரு சூழல் உங்களுக்கு உருவாக்கி கொள்ள முடியுங்க. தடைப்பட்ட காரியங்களை இன்னைக்கு முயற்சி செய்து எல்லா விதமான காரியங்களையும் நல்ல வகையில நீங்க முடிப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். நாள் முழுக்க நீங்க சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதனால கண்டிப்பாக உங்களால் நிறைய காரியங்களை இன்னைக்கு முடிக்க முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது உடல் ஆரோக்கியமும் அதுக்கு நல்ல ஒரு ஆதரவை தரும். நாள் முழுக்க நல்ல எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் அதுக்கு சிறப்பாக நல்ல ஆதரவை தருங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் கொடுத்த கடன்களை வசூல் செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் இன்னைக்கு வசூலாகுங்கிறதுனால அது குறித்த முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இன்னைக்கு செய்யலாங்க. உங்களுக்கு நிதி நிலைமை அதன் மூலமாக மேம்படும், பாக்கிகள் வசூலாகும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க எந்த அளவுக்கு அஃபெக்ஷனோட உங்க காதலர் கூட இருக்கிறீங்க அப்படின்றத நீங்களும் உங்க காதலரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க காதலருடைய அன்பு உங்களுக்கு இன்னைக்கு அதனுடைய அளவு வந்து கண்டிப்பாக புரியும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நல்ல ஒரு ரொமான்ஸ் மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய டென்ஷன் காரணமாக உங்க கவனம் வந்து வேற பக்கம் திசை திரும்பிடக்கூடாதுங்க. உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க உங்க எதிர்காலத்தை நோக்கி நீங்க அமைதியாக உங்கள் லட்சியத்தை நோக்கி நீங்கள் உழைத்துக் கொண்டு இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எந்த சூழலிலும் மற்ற விஷயங்களை நீங்க நினைத்து கொண்டு மனதை வந்து டைவர்ட் பண்ணிக்க வேண்டாம். உங்க ஆசைகள் லட்சியங்களை நோக்கி இன்னைக்கு நீங்க பொறுமையாக நிதானித்து அமைதியாக உழைக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வெற்றிகள் வந்து சேருங்க. வெற்றி பெற வரைக்கும் நீங்க வந்து உங்களோட நோக்கங்களை வந்து யாருக்கும் சொல்லாதீங்க. நான் இதெல்லாம் செய்ய போறேன்ட்டு நீங்க ஓப்பனாக நீங்க செய்யக்கூடிய உங்க பிளானிங்லாம் நீங்க யார்கிட்டயும் சொல்லாம இருக்கிறது நல்லதுங்க. ஸ்போர்ட்ஸுங்கிறது வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் தாங்க. ஆனால் விளையாட்டுலேயே அதிகமான நேரத்தை நீங்க செலவிடக்கூடாது. சில அன்பர்கள் வந்து அந்த மாதிரி செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால கல்வி வாழ்க்கை குறிப்பாக மாணவர்களுக்கு பாதிக்கப்படும். எனவே மாணவர்கள் விளையாட்டுல கொஞ்சம் நேரத்தை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு மன ரீதியாக இணைபிரியாத ஜோடிகளாக இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் இன்னைக்கு உடல் ரீதியாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், இன்பமான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. எனவே அதை நீங்க சிறப்பாக அனுபவிக்க முடியும். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக அமையுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு ப்ளூ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 8 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பழைய பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு தீரக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும். நீங்கள் ஆசைப்பட்ட சில விலையுயர்ந்த பொருட்களை கூட இன்னைக்கு உங்களால் வாங்க முடியுங்க. எனவே விருப்பமான பொருட்கள் வாங்கும்போது உங்களுக்கு ஆசைகள் எல்லாம் நிறைவேறும், ஆனந்தம் கிடைக்குங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், பிரச்சனைகள் தீரும். ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. உங்களுடைய பெண்டிங் ஒர்க்லாம் இன்னைக்கு நீங்கள் முடிக்க முடியும். அதனால நிம்மதி பெருகும். மேலும் உங்களுக்கு உங்கள் அலுவலக பணிகள் ரீதியான நல்ல ஒரு மதிப்பு மரியாதையிலும் உயரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தடைப்பட்ட காரியங்களை இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள், முடிக்க முடியும். மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய விஷயங்களை ஆர்வமாக நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மேலும் காரியங்களிலும் அதிகமான ஆர்வம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். சில விலையுயர்ந்த பொருட்கள், தங்க நகைகள், ஆடைகள், ஆபரணங்கள் போன்ற காஸ்ட்லியான சில திங்ஸ் எல்லாம் இன்னைக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதனால உங்களது குடும்பத்திலும் நல்ல ஒரு அன்பான அரவணைப்பான சூழ்நிலை இருக்கிறதுனால ஆனந்தமான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. மேலும் உங்கள் செயல்பாடுகள் மற்றும் உங்கள் யோசனைகள்ல நிறைய ஆர்வம் இன்னைக்கு அதிகரிக்கும். அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொண்டு வந்து தருங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.